ஒரே நாளில் யோகி போட்ட போடு தலைகீழான திருப்பம், மொத்த நாட்டு மக்களும் ஆச்சரியம். Uttar Pradesh த்தில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு புல்டோசர் நடவடிக்கை என்ற புதிய யுக்தியை கையாண்டு வருகிறார் முதல்வர் Yogi Adityanath. இதுகுறித்து கூறுகையில், இன்றைய காலத்தில் Uttar Pradesh போன்ற பெரிய மாநிலம் வளர்ச்சியடைய வேண்டுமானால் அதற்கு மண்வெட்டிகளா தேவை? முன்பெல்லாம் எந்த ஒரு வளர்ச்சிப் பணிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டாலும் உடனே மாஃபியா கும்பல் உள்ளே புகுந்து சட்டவிரோதமாக சொத்தை அபகரித்துச் செல்வது வழக்கமாக இருந்தது. முன்பிருந்த அரசுகளும் அத்தகைய மாஃபியாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க துணியவே இல்லை. எனவே மாநிலத்தின் வளர்ச்சிக்கு புல்டோசர்கள், நவீன இயந்திரங்கள் போன்றவை தேவை என்று கூறியிருக்கிறார். கிரிமினல்கள், மாஃபியாக்களின் கொலை குற்றவாளிகளின் வீடுகள் உள்ளிட்ட கட்டிடங்களை புல்டோசர்கள் மூலம் தகர்க்கும் நடவடிக்கையை Yogi Adityanath தலைமையிலான பாஜக அரசு பல மாதங்களாக மேற்கொண்டு வருகிறது. இது இந்திய அளவில் பேசப்பட்டது. யோகியின் இந்த அதிரடி நடவடிக்கைகளை அனைத்து தரப்பினரும் வரவேற்றனர். இந்த நிலையில் யோகி அடுத்த அதிரடியை எடுத்திருக்கிறார். Uttar Pradesh அரசு அரசு ஊழியர்கள் ஊழலில் ஈடுபடுவதை தடுக்கும் விதமாக அனைவரும் தங்களுடைய அசையும் மற்றும் அசையா சொத்து விவரங்களை வருகிற 31ஆம் தேதிக்குள் அறிவிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Uttar Pradesh த்தில் 17.88 லட்சம் அரசு ஊழியர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் அரசு இணையதளத்திற்கு சென்று தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் Yogi Adityanath அரசு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் இந்த விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. ஆனால் டிசம்பர் மாதத்திற்குள் பெரும்பாலானவர்கள் சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவில்லை. இதனையடுத்து இக்காலக்கெடு கடந்த ஜூன் வரை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு ஜூலை 31ஆம் தேதி வரையும் நீட்டிக்கப்பட்டது. அப்படியிருந்தும் இதுவரை வெறும் 26% பேர் மட்டுமே தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவித்திருக்கின்றனர். இன்னும் 13 லட்சம் பேர் தங்களுடைய சொத்து விவரங்களை தாக்கல் செய்யவில்லை. அரசு பலமுறை காலக்கெடுவை நீட்டித்தும் அரசு ஊழியர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை தாக்கல் செய்யாத காரணத்தால் இப்போது பிறப்பித்துள்ள உத்தரவு இறுதி உத்தரவாக பார்க்கப்படுகிறது. மாநில தலைமைச் செயலாளர் மனோஜ்குமார் இது தொடர்பாக பிறப்பித்திருக்கும் உத்தரவில் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் அரசு ஊழியர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை தெரிவிக்கவில்லை எனில் அவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான சம்பளம் வழங்கப்படாது. அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுகுறித்து மாநில அமைச்சர் டானிஷ் ஆசாத் அன்சாரி கூறுகையில், முதல்வர் Yogi Adityanath அரசு ஊழல் விவகாரத்தில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாது என்ற கொள்கையை கடைபிடித்து வருகிறது என்றார். யோகி அரசின் இந்த நடவடிக்கையை அனைத்து மக்களும் வரவேற்றுள்ளனர். அரசியல்வாதிகள் ஊழல் செய்யாவிட்டாலும் அரசு ஊழியர்கள் ஊழல் செய்வது என்பது குறைந்த பாடில்லை. கடந்த 10 வருடங்களாக பாஜக ஆட்சியில் எந்தவொரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத நிலையில் அதேபோல அரசு நிர்வாகமும் செயல்பட வேண்டும் என்பது பாஜக அரசின் கொள்கையாக உள்ளது. அதன் முதற்கட்ட நடவடிக்கையாகத்தான் தற்போது Uttar Pradesh த்தில் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது யோகி தலைமையிலான பாஜக அரசு.
விரைவில் இதேபோல பாஜக ஆளும் மாநிலங்களில் அரசு ஊழியர்களின் சொத்து கணக்கை பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு அனைத்து கட்சியினரும் அனைத்து பொதுமக்களும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த சட்டம் போல் தமிழகத்தில் நடக்க வேண்டும் என தமிழக மக்கள் கோரிக்கை எழுப்பி வருகிறார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் கடைநிலை அரசு ஊழியர்களின் சில பேரின் சொத்துக்கள் பல கோடியை தாண்டி இருக்கிறது. எங்கு போனாலும் கமிஷன், லஞ்சம், ஊழல் என்பது தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த போக்கு மாற வேண்டும் என்றால் யோகி அரசை போல் இங்கேயும் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஓங்கி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.